புனித ஆசீர்வாதப்பரின் இரட்டை சகோதரிதான் புனித ஸ்கொலாஸ்திகா. அவரைப் போலவே இவரும் துறவு வாழ்வு வாழ்ந்து வந்தார். இருவரும் ஆண்டிற்கு ஒரு முறைதான் சந்தித்துக் கொள்வார்கள். இந்த சந்திப்பு நேரங்களில் ஆன்மீக கலந்துரையாடல்களால் தங்களுடைய ஆன்மாவை அவர்கள் புதுப்பித்துக் கொள்வார்கள். ஒரு முறை ஆசீர்வாதப்பர் தம்முடைய சகோதரியை சந்திக்க வந்தார். இருவரும் தாங்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய துறவு மடத்தின் வளர்ச்சி மற்றும் அதனுடைய ஆன்மீக செயல்பாடுகள் குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. மாலை மயங்கியது. இரவு நேரங்களில் வெளியிடங்களில் தங்க சபையின் விதிமுறையில் இடமில்லை என்பதால் உடனே கிளம்ப விரும்பினார் ஆசீர்வாதப்பர். ஆனால் இன்னும் நிறைய பேச வேண்டியிருப்பதை உணர்ந்து இரவு அவரை அங்கேயே தங்கச் சொன்னார் புனித ஸ்கொலாஸ்திகா. ஆனால் அவர் சம்மதிக்காததால் அங்கேயே கரம் கூப்பி இறைவனிடம் ஜெபிக்க ஆரம்பித்தார் ஸ்கொலாஸ்திகா. உடனே அந்த பகுதி முழுவதும் திடீரென புயல் காற்று வீசியது. மழையும் பெய்து வெள்ளக்காடானது. என்னாயிற்று என ஆசீர்வாதப்பர் கேட்டதற்கு, இரவு தங்குங்கள் என உங்களிடம் நான் கேட்டேன், நீங்கள் என் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை, ஆனால் இறைவனுடைய குரலுக்கு செவி கொடுத்தார் என்றார். தன்னுடைய ஜெபத்தால் அற்புதமாக மழையை வருவித்த புனித ஸ்கொலாஸ்திகா மழை மற்றும் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோரின் பாதுகாவலராக திரு அவையால் போற்றப்படுகிறார்.